இன்னும் கரெக்டாக 20 நிமிஷம் தான் இருக்கு. சரி, அதனால் அதுக்குள்ள பேசுவோம். சங்கீதம் 129. இது ஒரு ஆரோகண சங்கீதம். இதில் நம்ம ஒரு சில காரியத்தை மாத்திரம் பார்க்க போகிறோம். ஒன்றாம் வசனத்திலேருந்து பார்த்தோம் என்று சொன்னால், என் சிறு வயது முதல், என் சிறு வயது தொடங்கி அநேகந்தரம் என்னை நெருக்கினார்கள். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அநேகந்தரம் எங்களை நெருக்கினார்கள் சத்துருக்கள், ஆனாலும் கர்த்தர் எங்களை காப்பாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ முறை நெருக்கங்கள் வந்த பொழுதும் கர்த்தர் எங்களை கைவிடாமல் எங்களை பாதுகாத்தார், எங்களை அற்புதமாய் நடத்தினார் என்று சொல்லக்கூடிய சங்கீதம் தான் இந்த 129. அல்லேலூயா. அதுல பாருங்க, மூணாம் வசனத்துல, உழுகிறவன் என் முதுகின் மேல் உழுது தங்கள் படைச்சால்களை நீளமாக்கினார்கள். அதான் வயலை தான் என்ன செய்வாங்க, உழுவாங்க, அப்படிதானே? வயலை உழுற மாதிரி எங்களை சத்துருக்கள் என்ன செஞ்சாங்க, உழுதார்கள். ஆனாலும் கர்த்தர் எங்களை அப்படிப்பட்ட நெருக்கத்தில் பிரச்சனையிலிருந்து எங்களை காப்பாற்றினார் என்று சொல்லி இந்த சங்கீதத்துல சொல்லப்படுகிறதை பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது, எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது. சில மனிதர்கள் மூலமாக பிசாசு என்ன செஞ்சான், நம்மளை நெருக்கி பார்த்தான், ஆனா நெருக்க முடியல. அல்லேலூயா. எதிரிகள் பெருக பெருக பந்தி அதிகமாகுமா. ஜான் ஜெபராஜன பாடி இருக்கிறாரு, எதிரிகள் பெருக பெருக பந்தி அதிகமாகும். எதிரிகள் பெருக பெருக, நெருக்கங்கள் பெருக பெருக நமக்கு விசாலங்கள் உண்டாகுமா. அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு விசாலத்தை தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பிசாசு நம்மளை நெருக்கணும்னு நினைப்பா, ஆனா கர்த்தர் நம்மளையே பெருக்கணும்னு நினைப்பாரு. பிசாசு நெருக்கணும்னு நினைப்பா, கர்த்தர் நம்மை பெருக்கணும்னு நினைக்கிறாரு. அல்லேலூயா. அத ஒரு பாட்டு மோசஸ் ராஜசேகர் அழகா பாடியிருக்காரு. கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாத, நீதிமான டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாத. அவன் வெட்ட வெட்ட வளருவான், குட்ட குட்ட உயருவான், வெட்ட வெட்ட வளருவா, குட்ட குட்ட உயருவா. அல்லேலூயா. வெட்ட வெட்ட நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போமா, குட்ட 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 நம்ம மேல வந்துக்கிட்டே இருப்போமா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். கர்த்தர் நம்மை பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தினால நிரப்பவே அவர் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போ பாருங்க, நெருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அதுல 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, கர்த்தரோ நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக, சீயோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்ப கடவர்கள். அல்லேலூயா. நம்ம யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்களோ, நம்ம யாரெல்லாம் நெருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நம்ம யாரெல்லாம் பாடுபட வைக்கணும்னு நினைக்காங்களோ, யாரெல்லாம் நம்மளை ஒடுக்கணும்னு நினைக்காங்களோ, அவங்களுடைய நிலைமை என்ன ஆயிருமா? அவர்கள் வெட்கப்பட்டு போய் விடுவார்கள். அவர்களுக்கு தலைகுனிவு வந்துவிடும். அவர்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, அவர்களால் பிரகாசிக்க முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மையோ தலை நிமிர்ந்து கெம்பீரமாய் நடக்க பண்ணுவார். அல்லேலூயா, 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 ஆமென். நம்ம